சென்னையில பாஜக நிர்வாகிகளை சந்தித்த BL Santhosh பாஜகவோட வளர்ச்சிக்கு சொன்ன சில விஷயங்கள், ஆலோசனைகள் தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. இது பாஜக நிர்வாகிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 6 மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல்வேறு விதமான வியூகங்களை வகுத்து பிரச்சாரங்களை மேற்கொள்ள தொடங்கி இருக்கிறாங்க. குறிப்பா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா திமுக தங்களோட பங்குக்கு வந்து திண்ணை பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை மேற்கொண்டுட்டு வராங்க. இன்னொரு தரப்புக்கு வந்து நாங்க இந்த முறை ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம் தலைவர் vijay பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு போயிட்டு மாவட்ட வாரியாக போயிட்டு மக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சென்னையில இருக்கிற அந்த ECRல பாஜகவோட மையக்குழு கூட்டம் வந்து நடைபெற்றது. இந்த மையக்குழு கூட்டத்துல வந்து பேசினவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவோட தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh தான் வந்து இந்த கூட்டத்துல வந்து கலந்துகிட்ட பேசினாரு. அப்ப வந்து பல்வேறு விவகாரங்கள் கொடுத்து ஆலோசனை கொடுத்தவர் பல்வேறு விதமான விஷயங்களையும் சொல்லியிருக்காரு பாஜக நிர்வாகிகளுக்கு. இந்த கூட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஆரம்பத்துல வரல, அவரை வந்து நேரடியா வீட்டுக்கு போயிட்டே சந்திச்சு அண்ணா இவர் வந்து BL Santhosh பேசினாரு. அப்ப அண்ணாமலை வந்து கூட்டத்துக்கு வராததுக்கு காரணம் அவருக்கு வந்து டெங்கு காய்ச்சல் தான் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா வந்து பாஜக, தமிழக பாஜகவுல இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் இடையிலான அந்த மோதல் போக்கு காரணமா தான் அந்த கூட்டத்துக்கு வர்றதை வந்து அண்ணாமலை தவிர்த்துட்டார் அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்லப்படுது. அதன் அடிப்படையில தான் BL Santhosh நேரடியா போயிட்டு என்ன பண்ணாரு, அண்ணாமலையை சந்திச்சு பேசினாரு. அப்போ வந்து அண்ணாமலை சில விஷயங்களை வந்து நயினார் நாகேந்திரன் குறித்து சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் சமாதானப்படுத்தி தான் 1 மணி நேரத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா BL Santhosh வந்து அண்ணாமலை வந்து இந்த கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. இப்ப இந்த கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்தபோது ஒவ்வொருத்தவங்களும் பாத்தீங்கன்னா அந்த மேடைகள்ல தங்கள் வளர்ந்த விதம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா கருப்பு முருகானந்தம் வந்து தான் வந்து ரொம்ப எளிமையா வந்து இருக்கேன், நான் இன்னைக்கு வரைக்கும் எளிமையா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பேசணும் போது BL Santhosh என்ன பண்ணியிருக்காருன்னா குறுக்கிட்டு, உங்களுக்கு வந்து தஞ்சாவூர்ல வீடு இருக்கிறதுன்னு தெரியும், சென்னையில வீடு இருக்கிறதுன்னு தெரியும், டெல்லியில வீடு இருக்கிறதுன்னு தெரியும், இந்த உருட்டுலாம் என்கிட்ட வந்து உருட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய பேரை வந்து நோஸ்கட் பண்ணியிருக்காரு BL Santhosh. அப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் என்னன்னா BL Santhosh நம்ம எல்லாரோட பின்புலத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இங்க உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கொஞ்சம் கப்சிப்புன்னு ஆயிருக்காங்க. இந்த விவகாரத்துல வந்து அண்ணாமலை குறித்து வந்து BL Santhosh பேசுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அவர் வந்து இந்த நிலம் வாங்கினது, அதுக்கு முன்னாடி வந்து திமுக அமைச்சர்களோட வந்து அவருக்கு நெருக்கமா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விவகாரங்கள் இருக்குது. எது சம்பந்தமா பேசுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படும் நிலையில அது வந்து பேசப்படலை. ஏன்னா இந்த விஷயத்த வந்து BL Santhosh பேசுவாரு, எல்லார் முன்னிலையும் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அந்த எதிர்பார்ப்பு வந்து அந்த இதுல வந்து பொய்யாகி போச்சு. அதை தொடர்ந்து BL Santhosh பேசின விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா சொல்லப்படுது. அதாவது வந்து அதிர்ச்சிகரமான சில விஷயங்களை சொல்லியிருக்காரு.
என்னன்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டுல வளராததுக்கு காரணம் வந்து வேற யாருமே இல்லை, நீங்க தான் காரணம். இங்க இருக்கிற பாஜக நிர்வாகிகள் யாருமே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி BL Santhosh சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க மேற்கு வங்கத்தையோ கேரளாவிலேயோ எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா பாஜக காரங்க வந்து ரத்த கலரியில ஈடுபட்டு இருக்காங்க. அங்க வந்து ஒரு தேர்தல் நடக்குது, ஒரு கூட்டம் நடக்குது, இல்ல வந்து ஒரு பேரணி நடக்குதுன்னா கம்யூனிஸ்டுகளுக்கும் பாஜக தொண்டர்களுக்கும் இடையிலான அந்த மோதல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உச்சகட்டத்துல இருக்கும். அதாவது வந்து தெருவுல இறங்கி சண்டை போடுறாங்க. மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸும் பாஜக வந்து அடிதடி வெட்டு குத்துன்னு தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வந்து ரத்த கலரியா தான் இருக்குது. அதே மாதிரி கேரளாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்யூனிஸ்டுக்கும் பாஜக நிர்வாக தொண்டர்களுக்கும் பாத்தீங்கன்னா தெருவுல இறங்கி சண்டை போடுறாங்க. அங்கேயும் இந்த மாதிரி தான் நடக்குது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் பாஜக வந்து இந்த மாதிரி எந்த விஷயமே பண்ணாம சோசியல் மீடியாவிலேயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்களும் தெருவுல இறங்கி இந்த மாதிரி மேற்கு வங்க மாதிரி கேரளா மாதிரி நீங்க சில விஷயங்களை செஞ்சாதான் பாஜக இங்க வளர முடியும். அப்படி நீங்க எதையுமே செய்யாம இப்படி வந்து சோசியல் மீடியாவில சண்டை போட்டுக்கிட்டு எல்லாரு கூடயும் நெருக்கம் காட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா விளங்கவே விளங்காது. பாஜக வந்து வளர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. குறிப்பா வந்து நயினார் நாகேந்திரன் பாத்தீங்கன்னா அதிமுக தரப்பு வந்து என்னதான் கூட்டணி கூட இருந்தாலும் அவங்களோட ரொம்ப நெருங்கி பழகுறது. அது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரன் வேறு சில நபர்களோடையும் வந்து ரொம்ப தொடர்புல இருக்கிறார், திமுகவை சேர்ந்தவர்களோடையும் தொடர்புல இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்களை வந்து ரொம்ப சூசகமா BL Santhosh சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அண்ணாமலையும் பாத்தீங்கன்னா திமுக முக்கிய நிர்வாகிகளோட முக்கிய அமைச்சர்களோட வந்து அவரும் தொடர்புல இருக்கிறாரு. அதிமுகவுல இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமாகவும் அண்ணாமலை இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்தையுமே வந்து பேர் குறிப்பிடாம இது பண்ணாம ரொம்ப சூசகமா சொன்னவர். நீங்க இப்படியே இருந்தீங்கன்னா பாஜக எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டுல வளர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்க மேற்கு வங்கத்துல இருக்க மாதிரி கேரளாவில இருக்கிற மாதிரி நீங்க ரத்த கலரியில ஈடுபட்டா மட்டும்தான், அதாவது தெருவுல இறங்கி நீங்க சண்டை போட்டா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து நீங்க பாஜக வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி அடைய முடியும். அப்பதான் தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சியை பிடிக்கும். இல்ல அப்படின்னா இது இப்படியே தான் நம்ம இருக்கணும், இதுக்கு வளர்ச்சி இனிமே நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி BL Santhosh சொன்ன ஆலோசனை பாத்தீங்கன்னா பாஜக தொண்டர்களுக்கு அங்க அதிர்ச்சியை கொடுத்துச்சோ இல்லையோ, அதை கேட்ட மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. ஏன்னா தமிழ்நாடுங்கிறது ஒரு அமைதியான ஒரு பூமியா இருக்குது. அப்பப்ப சில பிரச்சனைகள் நடந்தாலும் அது பெரிய அளவுக்கு வன்முறையாவோ கலவரமோ வெடிக்கிறது இல்லை. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில BL Santhosh இப்படி வந்து பாஜக நிர்வாகிகளை தூண்டி விட்டு இந்த மாதிரி நீங்க செய்யுங்க, மேற்குவங்கத்துல நடக்கிற மாதிரி கேரளாவில நடக்கிற மாதிரி நீங்க செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன ஆலோசனைகள் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. இந்த தகவல் பாத்தீங்கன்னா உளவுத்துறை மூலமா தமிழக அரசுக்கும் கிடைச்சிருக்கு. அதனால இனிமே என்ன கட்ட விதமான நடவடிக்கை எடுக்கலாம், BL Santhosh மீது என்ன விதமான நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் தனக்கு நெருங்கிய வட்டாரங்கள்ல வந்து விவாதனை ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால BL Santhosh மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்தல் நெருங்கும் நேரத்துல பாஜக நிர்வாகிகளும் இந்த BL Santhosh சொன்ன விஷயங்களை கேட்டுக்கிட்டு ஏதாவது செய்வாங்களா அதை கண்டறிந்து உடனுக்குடனே தடுத்து நிறுத்துறதுக்கான நடவடிக்கையும் எடுங்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து உத்தரவிட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இருந்தாலும் BL Santhosh வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி தன்னோட நிர்வாகிகளை வந்து தூண்டி விட்டது உண்மையிலேயே மிகவும் அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் தான். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.